Welcome to Nellai village food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சிம்பிளான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம், idli kulambu. பொதுவாக நம்ம இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் வச்சு தான் சாப்பிடுவோம். நம்ம இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இன்னைக்கு idli kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்.
இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தக்காளி தான் மெயின் இன்க்ரீடியன்ஸு. வெங்காயம் தக்காளி வந்து நீள வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோட மெயின் இன்க்ரீடியன்ஸு வெங்காயம் தான். பெரிய வெங்காயம் வந்து நிறைய போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். மற்ற சமையலுக்கு மாதிரி ரொம்ப பொன்னிறமாக வரைக்கும் வதக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதோட நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இதையும் லைட்டாக வதக்கிடலாம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்தை இருந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் நாலு தக்காளி எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தக்காளி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் இந்த வெங்காயம் தக்காளி நீள வாக்கில் வதக்கி செஞ்சிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம் நல்லா கடிபடும், நல்ல ருசியாக இருக்கும். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நம்ம கடாயை மூடி அடுப்பு சிம்மில் வச்சிடலாம். அப்படி வச்சிட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். நடுவில் அப்பப்போ திறந்து கிளறி விடணும். உடச்சக்கடலை தான் இந்த குழம்போட மெயின் இன்க்ரீடியன்ஸு. இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வதங்கியிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் உடச்ச கடலை எடுத்து நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா கலந்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்துடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துடணும். இப்போ தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கூடிய இந்த உடச்ச கடலையை வந்து இதில் ஊற்றிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க பொடியாகிறது வரைக்கும்.
இப்போ தண்ணி சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ உடச்சக்கடலை மாவு போடுறதுனால சீக்கிரமாக கெட்டியாயிடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். குழம்பு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போதான் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கும் போதே நல்லா வாசமாக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான idli kulambu ரெடி ஆயிருச்சு. இது இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மல்லி இலை தூவிடலாம். இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். நல்லா சுட சுட இட்லியில இந்த குழம்பு நிறைய ஊற்றி பசஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமான ருசியாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். நான் இட்லியோட தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் தோசையோட பூரியோட எது வேணாலும் சாப்பிடலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த இட்லியோட வெங்காயம் தக்காளியும் சேர்த்து வச்சு நம்ம சாப்பிடணும், அப்போதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப ருசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.